Mayiladuthurai, Kallakurichi உள்ளிட்ட மாவட்டங்களில் விட்டு விட்டு பெய்து வரும் மழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, கொள்ளிடம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக சீர்காழி, கொள்ளிடம் ஆகிய இடங்களில் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருநாவலூர், செங்குறிச்சி, பாண்டூர், அரளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அதிகாலை முதல் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். புதுச்சேரியில் விடிய விடிய பெய்த மழை காரணமாக ரெயின்போ நகரில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் பரிதவிப்புக்கு உள்ளாகினர். தற்காலிக பேருந்து நிலையத்தின் அடிப்படை வசதிகள் ஏதும் செய்யாததால் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது.
நேற்றுலேருந்து மழை செம்சியாக பெய்யுது. எங்கள் வீட்டு பின்னாடி சைடு வாய்க்கால், அது எங்கள் செவுரும் ஊறுது, கட்டையும் இடிஞ்சு போச்சு. எங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. எந்த நிமிஷம் செவுரு விழுன்னு கொஞ்சம் அதை பாருங்கள். நேற்று நைட்லேருந்து செம மழை, ரவை பெஞ்சாலும் தண்ணி வந்து நின்று போகுது. எந்த நேரம் உள்ளே தண்ணி வரும்னு பயமாக இருக்குது.
திருப்பதி திருமலையில் இரவு முழுவதும் தொடர் மழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஏழுமலையானை தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். தடுப்பணைகள், நீரோடைகளில் இருந்து வெளியாகும் மழைநீர் ஒன்று சேர்ந்து திருப்பதி மலையிலிருந்து திருப்பதியை நோக்கி வழிந்து செல்லும் மாலடி குண்டத்தில் நீர்வீழ்ச்சியில் அருவியாக கொட்டுகிறது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, காசிகவுண்டன்புதூர், வேலாயுதம்பாளையம், ஆட்டையம்பாளையம், பழங்கரை உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகளில் அதிகாலை முதல் லேசான மழை பெய்து வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. கனமழை காரணமாக மயிலாடுதுறை, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வட தமிழ்நாட்டையொட்டி காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிப்பதாக கூறியிருக்கும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு மழை தொடரும் என தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கோவை, ஈரோடு, நெல்லை, தூத்துக்குடி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.